ஒண்ணு வந்து அந்த ஞான அந்த முதல் புக்ல வந்து நான் படிச்ச புக்ல ஒரு குரு confirm பண்ணும் அப்படின்னு போட்டிருந்தீங்க.
ம். ம் ம் ம்.
மன மனநாசம் வந்து ரியலாவே ஏற்பட்டுச்சா இல்லையாங்கிறத வந்து
ம் ம் ம்.
ஒரு confirm பண்ணும் அப்படின்னு போட்டிருந்தீங்க. அந்த விஷயம் எனக்கு ஒண்ணும் புரியல எனக்கு. அது அது எப்படி நம்மளுக்கு அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, அது அது சார்ந்த விஷயம் என்னன்னா, இது இந்த விஷயங்கள் எல்லாமே நான் வந்து டீப்பா அந்த சுத்தசமாதி யோகா மற்ற பயிற்சிகள் வந்து டீப்பா போகும்போது தான் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, இந்த எந்த விஷயங்களுமே வந்து பர்மனண்டா எதுவுமே கிடையாது.
ம். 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 ம்.
அதுல நீங்க சொன்ன விஷயம் அது நல்லா புரிஞ்சுது.
ம்.
எல்லா எந்த அனுபவமே வந்து பர்மனன்ட் கிடையாது அப்படிங்கும்போது, இப்ப ஞானி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையே வந்து ஒரு நான் வந்து யோசிச்சு பார்த்தேன்.
ம்.
அதை யோசிச்சு பார்க்கும்போது அதுவே வந்து ஆஹ் அதுலயே ஒரு கேள்வி வருது.
ம். ம்.
அதாவது இப்ப ரமணர் ஞானி அப்படின்னு சொல்றதுலயே வந்து அவர் எல்லா சமயத்திலுமே ஞானியா இருப்பாருன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம். ம். சரி, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்ற முடியுங்க. ஆ, நீங்க சொல்றதெல்லாம் சொல்லி முடிச்சிருங்க.
ஆஹ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஆஹ் அந்த ஒரு கேள்வி வந்தது.
ம் ம் ம். ம்.
அப்புறம் ஸோ இந்த மாதிரி நானே வந்து அந்த அந்த நிலையில சில சில நிலைகள்ல வந்து அந்த ஒரு ஒரு அந்த பிரவாகம், அந்த மனதோட பிரவாகம் இருக்கிறதும், சில நேரங்கள் இல்லாத இல்லாம இருக்கிறதும், அந்த மொமெண்ட் நான் வந்து இருக்குதா இல்லையான்னு கேட்கும் போதே வந்து நான் வந்து இல்லாம இருக்கிறதும் எல்லாமே கவனிச்சேன் நான்.
ம். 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 ம்.
அப்ப அந்த அப்ப இந்த இப்ப இந்த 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 பக்கம் ஒரு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த புற விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து எப்படி செயல்படணுமோ, அறத்தை அறத்தை சார்ந்து நம்ம செயல்படணுமோ செயல்படணும் அப்படிங்கிறது
ம். ம். புற புற விஷயங்கள்ல கொஞ்சம் தெளிவா இல்ல. புற விஷயங்கள் புற விஷயங்கள்ல
புற விஷயங்கள் வந்து அறத்தை அறத்தை சார்ந்து
ம் ம் ம்.
ஆஹ் சார்ந்து நம்ம வந்து நடந்துட்டா நடந்துடுறதும், உள் விஷயங்கள்ல வந்து தேடலை விட்டு இருக்கிறதும் வந்து ரெண்டும் ரெண்டும் வந்து ரெண்டு ரெண்டை பத்தியும் பேசுறீங்க.
ம். ம். ம்.
அந்த புற விஷயங்கள்னா அறத்தை சார்ந்து இருக்கிறது ஒரு விஷயம், இன்னொன்று வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை நான் வந்து பெட்டர் பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, செல்ஃப் டிசிப்ளின் அந்த மாதிரி செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அந்த மாதிரி போறது இன்னொரு விஷயம்.
ம். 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 ம்.
அப்ப அந்த விஷயம் போகும்போதே நான் வந்து இப்ப அகம் அப்படிங்கிறத வந்து நான் அதை பண்ணிட்டு இதை பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து அது இம்ப்ரூவ்மெண்ட்ன்ற ஒரு கேள்வி வரும்போதே நான் வந்து அகத்துல நான் வரதே இருக்கேன் அப்படிங்கிறது ரிலேட் ஆயிருது.
ம். ம். ம்.
ஸோ அப்ப வேர்ல்ட்ல எப்படின்னா ஃபங்க்ஷன் பண்றது அது வந்து ஒரு மாதிரி முரண்பாடா இருக்கு அப்படின்னு மூணு கேள்வி எனக்கு வந்தது.
ம். ம். நம்ம மனதுங்கிறத வச்சுதான் நம்ம எல்லா காரியங்களையுமே, மனசை வச்சுதான் எல்லா காரியங்களையுமே பண்ண முடியும். மனதினுடைய உதவி இல்லாம எதையுமே பண்ண முடியாது. இப்போ நீங்க ஒரு இப்போ என்கிட்ட பேசுறீங்கன்னு சொன்னா மனதினுடைய உதவி இல்லாம பேசவே முடியாது, புரிஞ்சிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்ப எல்லா வேலைக்கும் நம்ம மனசை தான் பயன்படுத்துறோம். இப்ப நீங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே உங்களுக்கு மனசுல ஏதாவது சில எமோஷன்ஸ், உணர்ச்சிகள், சிந்தனைகள் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அது நீங்களா கிரியேட் பண்றது இல்லை, அது அதுவா வரும்.
இப்ப அதுவா தானா வருது பாத்தீங்களா, அதைத்தான் நம்ம அந்த அகம்னு சொல்றோம். அது சம்பந்தமா நமக்கு ஒரு வேலையுமே இல்லை. அது நம்ம நம்ம இஷ்டப்படி ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த தாட்டையுமே எந்த எமோஷனையும் நாம கொண்டு வர முடியாது. அது அதுவா வரும். அதுல நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. இப்ப மனசை பொறுத்த அளவுல நீங்க மனசை வச்சு எல்லா காரியங்களையும் பண்ணலாம். ஆனா மனசை வச்சு மனசை சரி பண்ற வேலையில மட்டும் நம்ம இறங்கக்கூடாது, அவ்வளவுதான். அதனால நம்ம எல்லாத்துக்கும் மனசை பயன்படுத்தணும். அதனால அகம் புறம்ங்கிறது வந்து புறத்துல எல்லா வேலைகளுக்கும் நம்ம மனசை பயன்படுத்த தான் செய்யணும். ஆனா மனசை வச்சு நம்ம மனசையும் சரி பண்ணிக்கிடுவேன்னு சொல்லி அதுக்கும் மனசை நம்ம கூப்பிடக்கூடாது. அதனால இதை இப்ப நீங்க ஒரு ஒரு காரை எடுத்துக்கிடுறீங்க, நீங்க காரை வந்து நீங்க என்ன பண்ணீங்கன்னா காரை டிரைவ் பண்ணி நீங்க வந்து இப்ப எங்கேயாவது போறதுக்கு நீங்க காரை இது சரி பண்ணலாம், எங்கேயாவது போறதுக்கு காரை எடுத்துக்கிடலாம். நீங்க காரை சரி பண்ண, கார்ல ஏதாவது ரிப்பேர் இருக்கு, காரை ரிப்பேர் பண்றதுக்காக நீங்க ஒர்க் ஷாப் எடுத்துட்டு போகலாம். காரை ரிப்பேர் பண்றதுக்காக நீங்க சும்மா ஓட்டிக்கிட்டே இருக்கிறது அவசியம் இல்லை. காரை நான் காரை ஓட்டி காரை சரி பண்றேன்ட்டு சொல்றதுக்கு அதுல அது அதை சரி பண்றதுக்கு அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து மனதுல எத்தனையோ விதமான எமோஷன்ஸ் உணர்ச்சிகள்லாம் வரத்தான் செய்யும். வர்றது தானாவே வந்துட்டு போயிடும். இதுல எந்த எமோஷனுமே எல்லா எமோஷன்ஸும் ஒரு ரியாக்ஷனா வர்றதுதான், அங்க பெர்மனண்டா ஒண்ணுமே கிடையாது. சில நம்ம சில அனுஷ்டானங்கள் பண்றது, யோகா அதுகளெல்லாம் பண்றது மூலமா இந்த மனசை சில வகையில டியூன் பண்ணிக்கிடலாம். டியூன் பண்ணி கொஞ்சம் சில நம்ம விரும்பின விருப்பமான சில அனுபவங்களை நமக்கு எடுத்துக்கிடலாம். ஆனா அதெல்லாம் சும்மா நம்ம தேவையில்லாததுதான், ஒரு தற்காலிகமான ஒரு ஒரு நிலைதான் அது. அதனால நம்ம மகத்தை பொறுத்தளவு நம்ம எந்த உயர்ந்த நிலையோ தாழ்ந்த நிலையோ கிடையாது. அது அது மனசுங்கிறது இயற்கையா இருக்கணும். அதை அதை இயற்கையா இருக்கணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டத நம்ம ஞானம்னு சொல்றோம். அது மனசு இயற்கையாவே செயல்படுறத விஞ்ஞானம் நம்மளோட லிபரேஷன் சொல்லி சொல்றோம். இல்ல நாம அதை நம்ம செயல்படுத்தி நம்ம என்ன ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா நம்ம அதனுடைய சுதந்திரத்துல நம்ம குறுக்கிட்டுறோம். அப்ப நம்ம சுதந்திரத்துல குறுக்கிடாம அதை சுதந்திரமா விட்டுட்டோம்னு சொன்னா அதுக்கு பேர் தான் விடுதலைங்கிறது. அதை மனசை சுதந்திரமா விட்டுறதுதான், வேற ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. அது அதுவாகவே அது எதுல அதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே கூட அது அதுவே சரி பண்ணிக்கிடும். அது நம்ம ஒன்றும் சரி பண்ற அளவுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எல்லா அனுபவங்களுமே வந்து போகக்கூடிய ஒண்ணுதான். இதுல நம்ம எதையோ பெர்மனண்டா எதையோ ஒண்ணு பிடிச்சி வச்சுக்கிடணும்னு சொல்லி நினைக்கிறது தான் நம்மளுடைய இது சரியான அணுகுமுறை இல்லை. ஒரு ஆரம்ப காலத்துல அந்த அணுகுமுறை கூட ஜஸ்டிஃபைடு தான். ஏன்னா அதுக்காக எல்லாருமே எடுத்த அடுப்புல இந்த ஸ்டாண்டுக்கு வர முடியாது. அதனால எத்தனையோ பயிற்சி முயற்சிகள் எல்லாமே இருக்கு, எல்லாமே தேவைதான். ஒரு காலத்துல நம்ம பயிற்சி முயற்சி பண்ணித்தான் சில அனுபவங்கள் எல்லாம் அடைஞ்சதுதான் நல்லது. அப்பந்தான் நம்ம ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு வந்து செய்யறதோ அடையிறதோங்கிறது அங்க ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே நேச்சுரல்ங்கிற நிலைக்கு வந்துடணும், அவ்வளவுதான்.
பண்ணு போட்டிருந்தீங்களா? அது எதுக்காக போட்டிருந்தீங்க?
இல்ல, confirm பண்றதுங்கிறது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னு சொன்னா, சந்தேகம் இப்போ உங்களுக்கு ஏதோ கேள்வி வருது பாத்தீங்களா, கேள்வியே இல்லைன்னு சொன்னா confirm பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கேள்வி இருந்துன்னு சொன்னாலே கொஞ்சம் confirm, இவ்வளவுதான், நீங்க சும்மா ஒண்ணு நீங்க இதுக்கு மேல ஒன்னும் குழம்பிக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை, இவ்வளவுதான் மேட்டர்னு சொல்லி ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோமா தெரியலையான்னு சொல்லி உங்களுக்கே டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த டவுட் போறதுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும். கன்ஃபர்மேஷன் வேற யாரோ சொன்னான்னா நீங்க கேட்க மாட்டீங்க, தெரிஞ்சுக்கிட்டவர் ஒருத்தர் சொன்னா தான் நீங்களும் கேட்பீங்க. ஆனா உங்களுக்கே தெரியும், ஏன்னா எங்களுக்கு அது தெரிஞ்சதை நம்ம உறுதிப்படுத்துறோம். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ நீங்க தெரிஞ்சதுனால உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லும் பொழுது நீங்க தெரிஞ்சுக்கிட்டனாலதான் உங்களுக்கு இந்த மாற்றமே ஏற்பட்டிருக்கு, அதனால நீங்க சரியா தான் தெரிஞ்சுக்கிட்டீங்க இன்னிட்டு ஒருத்தர் சொல்லிட்டாருன்னு சொன்னா உங்களுக்கு ஆமா கரெக்ட், நமக்கு அந்த நிலை ஏற்பட்டிருக்கு, நமக்கு அந்த மாற்றம் தருது, அப்போ அவங்களும் அதை confirm பண்ணிக்கிட்டாங்கும் பொழுது உங்களுக்கும் அந்த கேள்வி அதோட நின்று போயிடும். அது இல்லைன்னு சொன்னா இதுக்கு மேல ஏதோ இருக்குமோ இருக்குமோங்கிற மாதிரி ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக கன்ஃபர்மேஷன் சொல்றது, ஒரு டவுட்லெஸ்ஸா நம்ம புரிஞ்சுக்கிடணுங்கிறது தான்.